அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸ்ஹாபிஹி வ மன் தபிஹும் பி இஹ்சானின் இலா யௌமித்தீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் இந்த ரமலானை வசந்தம் நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த ரமலான் மாதம் மிக சிறப்புக்குரிய மாதம். இந்த ரமலான் மாதத்தில் தான் குர்ஆன் இறக்கி அருளப்பட்டது. இரவு தொழுகை, கியாமுல் லைல், பாவ மன்னிப்புக்கு உண்டான மாதம், அதிகமாக நன்மை செய்யக்கூடிய மாதம், லைலத்துல் கதர் போன்ற நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போ இது இந்த மாசத்துல நம்ம எல்லாம் செய்யக்கூடிய ஒரு பண்பு, ஒரு நன்மையான விடயம் என்னவென்று சொன்னால் இரவு தொழுகை, இரவில் நின்று வணங்கக்கூடிய அந்த பண்பு. இந்த இரவு தொழுகை பத்தி குர்ஆன் நெடுகிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து பேச போகும்போது இரண்டு விஷயத்தை லிங்க் பண்ணியிருப்பான். நல்ல அடியார்கள் இரவு தொழுகை தொழுவார்கள், அதோடு இதையும் செய்வார்கள். இபாதுர் ரஹ்மான் இரவுல நின்று வணங்குவாங்க, அவங்களுடைய விழாப்புறங்கள் வந்து படுக்கையிலிருந்து எழுந்திருக்கும், இரவுல நின்று வணங்குவாங்க, ஆனா அதோட சேர்த்து இதையும் செய்வாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இரவு தொழுகையோட சேர்த்து இந்த பண்பையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இணைத்தே சொல்லியிருப்பான். ஒரு சில நேரத்துல தனியாகவும் சொல்லியிருப்பான். அது என்ன பண்பு என்னன்னு சொன்னால், இரவின் கடைசி பகுதியில் பாவ மன்னிப்பு தேடுவார்கள். இந்த பாவ மன்னிப்புங்கக்கூடிய ஒரு பண்பு வந்து அல்லாஹ்வுக்கு பிடித்த பண்பு. அதை வந்து அல்லாஹ்வுடைய அடியார்கள் இப்படி செய்வாங்க, இப்படி செய்வாங்கன்னு சொல்லி சொல்லி காமிச்சிருப்பான். அப்ப அந்த பாவ மன்னிப்பை பத்தி பார்ப்பதற்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் பாவம்னா என்ன? அல்லாஹ் நமக்கு ஒரு விஷயத்தை கட்டளையிட்டு இருக்கின்றான், செய்ய வேண்டும் என்று சொல்லியிருந்தால் அதை செய்யவில்லை என்று சொன்னால் அது பாவம். ஒரு விஷயத்தை செய்யக்கூடாதுன்னு தடை செய்திருப்பான், அதை செய்தால் அது பாவம். உதாரணமாக அல்லாஹ்வை மட்டும் வணங்க வேண்டும், அவனுக்கு இணை வைக்கக்கூடாது, இணை வைத்தோம் என்றால் பாவம். ஐவேளை தொழுகையை தொழ வேண்டும், தொழவில்லை என்று சொன்னால் பாவம். அதே போல மது அருந்தக்கூடாது, அருந்தினால் பாவம். புறம் பேசக்கூடாது, பேசினால் பாவம். ஒலா தக்கரபு ஜினா, விபச்சாரத்தின் பக்கமே நெருங்காதீர்கள் அப்படி சொல்லி காமிக்கிறான், நெருங்கினால் பாவம். அப்போ நமக்கு வந்து குர்ஆன்ல வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு சம்பவத்தை சொல்லி அதன் மூலமாக நம்மளுக்கு வந்து ஒரு படிப்பினையும் தரான். அது என்ன சம்பவம்னு சொன்னா, ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய நம்முடைய தந்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வந்து அந்த சொர்க்கத்தில் நடந்த நிகழ்வு குறித்து நம்மளுக்கு ஒரு பாடத்தை வந்து சொல்லி காமிக்கிறான். என்ன, சூரத்துல் ஆராஃப்ல நீங்க வந்து பார்க்கலாம். அந்த சம்பவத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா லைனா சொல்லிட்டு வருவான். ஆதம் அலைஹிஸ்ஸலாமை வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் கையால படைக்கிறான், படைத்து களிமண்ணால் படைக்கிறான், தன்னுடைய கையால் படைத்து ஜிப்ரில் அதாவது மலக்குமார்களுக்கும் இப்லீஸுக்கும் முன்னாடி வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வச்சு நீங்க ஆதமுக்கு வந்து சுஜூது செய்யுங்க அப்படின்னு சொல்றான். அப்படி செய்ய சொல்ல போகும்போது மலக்குமார்கள் எல்லாரும் சிரமணிகின்றார்கள், இப்லீஸை தவிர. இப்லீஸ் மட்டும் செய்யல. அப்ப அல்லாஹ் கேட்கறான், ஏன் உன்னை தடுத்தது எதுன்னு கேட்க போகும்போது, என்ன நீ வந்து அதாவது என்ன நீ வந்து நெருப்பால படைச்சிருக்க, ஒரு களிமண்ணால படைத்தவனுக்கு நான் சுஜூது செய்வதா, செய்ய போக மாட்டேன் அப்படிங்கக்கூடிய அந்த அகம்பாவம், பெருமை, தற்பெருமை அவன்கிட்ட இருக்குது. ஓகேவா? அப்ப அல்லாஹ் சொல்றான், நீ என்னுடைய கட்டளைக்கு மாறு செய்தாய் அல்லவா, நீ வந்து சபிக்கப்பட்டவன் ஆயிட்டா நீ இங்கிருந்து வெளியேறுன்ட்டு அல்லாஹ் சொல்றான். அப்ப இப்லீஸ் என்ன சொல்றான், இந்த ஆதமுக்காகத்தானே என்ன நீ வந்து சபிச்ச, ஆதமையும் அவனுடைய சந்ததிகளையும் நான் வந்து வழிகெடுப்பேன். அவருடைய முன்னாடி பின்னாடி வலதுபுறம் இடதுபுறம், ஏன் அவங்க நேர் வழியில போறாங்கன்னு சொன்னா நடுவுல போய் நான் உட்காருவேன் அப்படின்ட்டு அல்லாட்டையே சவால் விடுறான். சவால் விட்டு அவனை வழிகெடுப்பேன்னு சொல்லிட்டு, அது மட்டுமல்லாமல் எனக்கு மறுமை நாள் வரைக்கும் அவகாசம் தா அப்படின்னு சொல்லிட்டு அல்லாட்ட கேட்கறான். அப்ப அல்லாவும் நீ அவகாசம் கொடுக்கப்பட்டவள் ஒருவனா இருக்கிறான்னு சொல்லிட்டு நீங்க இருந்து வெளியேறுன்னு சொல்லி அல்லா சபிச்சு வெளியே அனுப்புறான். இந்த விஷயத்த பார்த்து வச்சுக்கோங்க. இப்லீஸ்ட இருக்கக்கூடிய இந்த பண்பு, தற்பெருமை, அகம்பாவம், அந்த இது. இந்த சைடு வாங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாமையும் அவங்களுடைய மனைவியையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்துக்கு அனுப்பி, நீங்க சொர்க்கத்துல இருக்க எல்லா இன்பத்தையும் நீங்க அனுபவிங்க, ஆனா ஒரே ஒரு விஷயத்துக்கு பக்கம் அந்த மரத்தின் பக்கம் மட்டும் நீங்க போகாதீங்கன்னு சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு கட்டளை இடுகின்றான். அப்ப என்ன செய்யறான்? இப்ப ஏற்கனவே இப்லீஸ் இங்க சவால் விட்டுருக்கான் இல்லையா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட வந்து நீங்க அந்த மரத்தின் பக்கம் நீங்க வந்து போங்க, போனீங்கன்னு சொன்னா அன்னைக்கு நீங்க ஒருவேளை நீங்க மலக்குமார்களா ஆயிரலாம், நீங்க வந்து இந்த நிரந்தரமா இங்க இருக்கலாம், அதனாலதான் அல்லாஹ் உங்கள்ட்ட வந்து அந்த விஷயத்தை அந்த மரத்தின் பக்கம் போகக்கூடாதுன்னு சொன்னான்னு சொல்லிட்டு ஆசை வார்த்தைகளை சொல்லி நான் உங்களுக்கு வந்து நலம் விரும்பியா தான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு உபதேசம் செய்யறான். அப்ப செய்ய போகும்போது அந்த ஆசை வார்த்தைகளை விழுந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அந்த மரத்தின் பக்கம் போறாங்க. அவங்களும் அவங்களுடைய மனைவியுடைய ஆடைகள் விலகுகின்றது. அதுக்கப்புறம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து சொல்லியிருப்பான். அதாவது நீங்க பார்க்கணும், சூரத்துல் ஆராஃப் 7வது அத்தியாயத்துல 19வது வசனத்துல அல்லாஹ் சொல்லியிருப்பான். அதாவது கட்டளை இடுறான் இல்லையா, அந்த மரத்தின் பக்கம் போகாதீங்கன்னா. அப்ப சொல்ல போகும்போது அல்லாஹ் யூஸ் பண்ண வார்த்தை ஃபத்தக்கூன மினல் வாலிமீன், நீங்க அந்த மரத்தின் பக்கம் போனீங்கன்னா நீங்க அநியாயக்காரர் ஒருவர் ஆயிருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பான். அப்போ அந்த மரத்தின் பக்கம் போய் கை சேதப்பட்டதுக்கு அப்புறம் நம்ம தப்பு செஞ்சிட்டோமேங்கிறத உணர்ந்து உடனே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் செய்த பண்பு என்னன்னு சொன்னா, யா அல்லாஹ் நான் தப்பு செஞ்சிட்டேன், என்னை மன்னிச்சிருன்னு சொல்லிட்டு அல்லாஹ் கற்றுக் கொடுத்த அந்த வாக்கியங்களை சொல்லியே அல்லாட்ட வந்து தௌபா கேட்கறாங்க. என்ன, ரொப்பனா வலம்னா அன்ஃபுசனா, அங்க வாலிமின்னு சொன்னா இல்லையா அல்லாஹ், அதே வார்த்தை தான் இங்க வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கறாங்க. ரப்பனா வலம்னா அன்ஃபுசனா, நாங்கள் எங்களுக்கு நாங்கள் அநியாயம் செய்து விட்டோம். அன்ஃபுசனா வயில்லம் தக்ஃபிர் லனா, நீங்கள் அதாவது நீ எங்கள் மீது இரக்கம் கொள்ள என்று சொன்னால் ஃபத்தகூன மினம் ஐ மீன் லனகுனனா மினல் ஹாசிரின், நாங்கள் வந்து நஷ்டவாளிகள் ஒருவராக ஆயிடுவோம் அப்படின்னு கூடிய இந்த தௌபா வந்து கேட்கறாங்க. அப்போ இந்த ரெண்டு பண்பை நம்ம வந்து தூக்கி பார்க்கணும். இப்லீஸ்ட இருக்கக்கூடிய இந்த தற்பெருமை, ஈகோ, அடுத்தவங்களை கீழ்த்தரமா பார்க்கறது, இந்த பண்பு வந்து நம்மள்ட்ட இருக்கக்கூடாது. இந்த ரம்லான் இந்த காணொலியின் வாயிலாக முதல்ல எனக்கும் பிறகு உங்களுக்குமாக இந்த உபதேசத்தை வந்து நான் செய்யறேன். என்னன்னு சொன்னா, இந்த இப்லீஸ்ட இருக்கக்கூடிய இந்த பண்பை நம்மள்ட்ட இருந்து துறந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம்ல இருந்த பண்பு தப்புன்னு ஒரு விஷயத்தை தெரிஞ்சிட்டோம்னு சொன்னா அதுக்கு கை செய்தப்பட்டு அல்லாட்ட வந்து நம்ம மனம் திருந்தி அல்லாட்ட வந்து தௌபா செய்யக்கூடிய நல்மக்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.